devayani அடி எல்லா இன்டர்வியூலையும் சொல்லுவான். அவர் ஃபஸ்ட்டு எனக்கு கிளைமேக்ஸ் சொன்னார் சார். சொல்லும்போது இது அது என் ப்ரொடியூசர்னு சொன்னார், இப்போல்லாம் அது ஃபிக்ஸ் ஆகாதீங்க, ஏன்னா இது சினிமா இல்லை மெகா சீரியலு, 5-6 வருஷத்துல என்னென்னமோ மாறும். இவ மட்டும்தான் அன்பை தேடிக்கிட்டே இருப்பாள். அவருடைய அன்பை அவ தேடும் அன்பு நிராகரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அன்பை தரும் நபரை முழுதாக ஏற்றுக்கொள்ளால் ஏற்க முடியாமல் இருப்பாள். ஒரு நல்ல நண்பன் இருந்தால் போதும், எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம். ஏன்னா எல்லாமே உறவாயிடுச்சு. எனக்கு நண்பன் தான் மிஸ்ஸிங், நண்பன் தான் நல்ல நண்பன் தான் எனக்கு இருக்கணும். உறவு எல்லாம் உறவு, எல்லாரும் உறவு தான். என் உறவு காலையில் நேசிக்கும், மத்தியானம் கோச்சுக்கும். வீட்டுக்குள்ளே வந்தால் உறவுகள் எல்லாம் முரண்பட்டு நிற்கும்.
சொத்த பிரிங்க.
சிஸ்டர் வந்து சிஸ்டர் எதுக்கு கோவப்படுறான்னே தெரியல. இவ எல்லாம் செஞ்சிருப்பா, ஆனால் அவள் திரும்ப திரும்ப இவளை கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாள். இன்னொரு தம்பி ஒரு என்ன காரணம்னா, தனக்கான சகோதர சகோதரிகளாக ஒரு வீட்டில் இருந்த வரைக்கும் சரி, அவங்களுக்கு இன்னொரு குடும்பம் இன்னொரு சூழல் வந்த பிறகு இவ விலகிட்டாங்கன்றது கூட இவளால் அப்பதான் புரியும்.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆணை வந்து பெண் திருத்திரலாம் அப்படின்றது. அது நடக்குமா?
ஆமாம்,
நான் அது வாய்ப்பு இல்லைல்ல சார். அது
என்ன அப்புறம் திருத்துறது, முன்னாடியே திருத்த வேண்டியதானே.
அவங்கள திருத்துறதுதான் நம்ம வேலையா அப்படின்றது.
இல்லை, ஒரு திருத்துறது வேலை இல்லைங்கிறது ஒன்று. ஏன் திருத்திட்டு ரிசல்ட்டை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது? சில விஷயங்கள் மாற்றலாம், சில விஷயங்கள் மாறாது. அது பெண்கள்கிட்ட உள்ள ஒரு குணம் என்னன்னா, அப்படியே அர்ப்பணிப்புன்ற ஒரு விஷயம் நிறைய இருக்கும். ஆணுகிட்ட என்னன்னா, அதை ரியாக்ட் பண்ணுறதுலே கொஞ்சம் பாதி தான் இருக்கும். அதுக்காக அன்பு இல்லைன்னு இல்லை.
எனக்கு ஒரு கேள்வி, அதே சமயத்துல கோவமாவும் பாக்குற ஒரு விஷயம் என்னன்னா, இப்போன்னு இல்ல, ரொம்ப வருஷமாவே அந்த ஒரு விஷயம் இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆணை வந்து பெண் திருத்திரலாம் அப்படின்றது. அது நடக்குமா?
ஆமாம்,
நான் அது வாய்ப்பு இல்லைல்ல சார். அது
என்ன அப்புறம் திருத்துறது, முன்னாடியே திருத்த வேண்டியதானே.
அவங்கள திருத்துறதுதான் நம்ம வேலையா அப்படின்றது.
இல்லை, ஒரு திருத்துறது வேலை இல்லைங்கிறது ஒன்று. ஏன் திருத்திட்டு ரிசல்ட்டை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது? அப்படி அவர் தான் வேணும்னா திருத்துதல் அது உடன்பாடு இல்லைங்க. அது அது இப்போ என்னென்னா, குறையற்ற மனிதன் தான் எல்லாருமே, குறைகள் இருக்கு. சில விஷயங்கள் மாற்றலாம், சில விஷயங்கள் மாறாது. அது சொல்லுவாங்கல்ல, பிறவி குணம்பாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நான் அவனை ஒரு ஆணோ பெண்ணோ நேசிக்கிறாங்க. அது பெண்கள்கிட்ட உள்ள ஒரு குணம் என்னென்னா, அப்படியே அர்ப்பணிப்புன்ற ஒரு விஷயம் நிறைய இருக்கும். ஆணுகிட்ட என்னென்னா, அதை ரியாக்ட் பண்ணுறதுலே கொஞ்சம் பாதி தான் இருக்கும். அதுக்காக அன்பு இல்லைன்னு இல்லை. அவன் வந்து அவனுக்கு இந்த அன்பு செலுத்துதல் நீளமே கம்மி ஆணுக்கு. பெண்ணுக்கு வந்து ஆழம் அதிகம். இது ரெண்டும் மேட்சே ஆகுமா உங்களுக்கு? ஆகாது. ஏதோ ஒரு இடத்துல சிக்கல் வரும். சிக்கல் வரும்போது ஒன்று புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். ரைட்டு, நம்ம உனக்கு இப்படி எனக்கு அந்த புரிதல் இல்லைன்னா சிக்கல். அது ரொம்ப சிக்கல் தான். அது ஏன்னா சிக்கல், அது அது போய் எல்லாம் அப்புறம் தாங்க புரியுது. இப்போ ஏன் அனுபவம் உங்களுக்கு உதவாது? ஏன் உதவாதுன்னா, என்ன சொன்னாலுமே வார்த்தையாக மட்டும்தான் இருக்கும். உங்கள் அனுபவம் கிராஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கலாம்.
பட்டு திருந்தணும்.
பட்டு தெரிந்தால் உங்களுக்கு தெரியலாம். ஓ, அப்போ கூட அவரும் ஒன்று சொன்னார், நானும் அப்படித்தான் இன்னொருத்தர் தான் ஒரு விஷயம் சொன்னாலும் மாற போகிறதில்ல. அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த பேலன்ஸ் தாங்க. நம்ம எல்லாருமே எப்படின்னா, கொஞ்சம் எப்படின்னா அப்பப்போ நம்மளே வந்து கொஞ்சம் அந்த ஏதோ ஒரு தாட்ஸை உள்ளே போட்டு போட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிட்டு அப்புறம் வாழ்க்கையை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு போகிற மனநிலை தான் இப்போ நிறைய இருக்குது.
நம்மளை நம்ம பாத்துக்கிட்டா நடக்க வேண்டியது தானா நடக்கும்.
ஆமாம், நீங்கள் வந்து அடுத்தவங்கள்ட்ட எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி அவன் உங்களே எதிர்பார்ப்பானே.
அது அது அப்போ இந்த எல்லாருக்குமே அவங்கவுங்க இது திங்கிங்லேருந்து தான் பேசுகிறாங்க. ஒரு தனி மனிதனும் உலகமும் அப்படி தானே திங்க் பண்ணுறான். இடையில எவ்வளோ இருக்குன்னே அவன் நினைக்க மாட்டேங்கிறாங்க.
சார், அப்புறம் வந்து kolangal இருக்கு இல்லையா, அதுல வந்து முதல் சீன்ல வந்து பாத்தீங்கன்னா அபியோட கனவுல இருந்து தான் ஆரம்பிக்கும். அவங்க கனவுல என்னெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ அதே விஷயங்கள் தான் வந்து கிளைமேக்ஸ்லயும் கொண்டு வந்திருப்பீங்க. அந்த கனவுல வந்து அதே மாதிரி வீடு எல்லாமே அவங்களுக்கு நிஜமா நடந்திருக்கும். பட் சுத்தி இருந்த மனிதர்கள் எல்லாமே மாறி இருப்பாங்க. அப்பதான் அவங்களுக்கு என்னன்னு வேணுங்கிறத அவங்க சூஸ் பண்ணுவாங்க. சோ இந்த ஒரு கிளைமேக்ஸ் வந்து இப்படிதான் இருக்கணும்னு நீங்க முன்னாடியே முடிவு பண்ணியிருந்தீங்களா? சுபம் வந்து இப்படிதான் முடிக்கணும்ன்றது.
கண்டிப்பாக அதுதான் devayani அடி எல்லா இன்டர்வியூலையும் சொல்லுவான். அவர் ஃபஸ்ட்டு எனக்கு கிளைமேக்ஸ் சொன்னார் சார். சொல்லும்போது இது அது என் ப்ரொடியூசர்னு சொன்னார், இப்போல்லாம் அது ஃபிக்ஸ் ஆகாதீங்க, ஏன்னா இது சினிமா இல்லை மெகா சீரியலு, 5-6 வருஷத்துல என்னென்னமோ மாறும், எதோ மாறும், எங்களுக்கு அனுபவம் இருக்குது, நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுறதுனால உங்களுக்கு இது இல்லைன்னா அதில் ஜீவனா சீன் காட்சி வராது சார். இந்த பெண்ணுக்கு வந்து இவ மட்டும்தான் அன்பை தேடிக்கிட்டே இருப்பாள். அவளுடைய அன்பை அவ தேடும் அன்பு நிராகரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அன்பை தரும் நபரை முழுதாக ஏற்றுக்கொள்ளால் ஏற்க முடியாமல் இருப்பாள். வாழ்க்கை அதுதான். நான் யார்கிட்ட கேட்குறேன்னா அங்கே நிராகரிப்பு வருது, தர தயாராக இருக்கிறவனே என்னால் ஏற்க முடியாது. அதுக்கெல்லாம் சமூகமும் குடும்பமும் நிற்கும். அந்த அன்பு நட்போ காதலோ அதை ஏற்க முடியாது. அப்போ இவளுக்கு என்ன கிளைமேக்ஸாக இருக்கும்? அதுதான் இருக்கும்.
அன்பு வேணும், அன்பு இருக்கு.
ஆனால் அந்த அனுபவமும் அவளுக்கு வேற ஒரு உலகத்தை காட்டும். அந்த உலகம் வந்து என்னன்னா சக மனிதர் எல்லாம் உறவாக்கிடுவான். உறவு இவங்க தான் வச்சுருந்தாங்களே கொஞ்சம் பேர் இல்லை, மனிதர்கள் எல்லா மனிதர்களும் எனக்கு உறவு தான். அப்போ இந்த சின்ன உறவு கூட்டத்தை விட்டு நான் பெரிய உறவு கூட்டத்துக்கு போகிறேன், எதிர்பார்ப்புகள் இல்லாமல். அப்படிங்கிறது தான் அது கிளைமேக்ஸாக இருக்கும். ஒரு நல்ல நண்பன் இருந்தால் போதும் எனக்கு, வேற ஒன்றும் வேண்டாம். ஏன்னா எல்லாமே உறவாயிடுச்சு. எனக்கு நண்பன் தான் மிஸ்ஸிங், நண்பன் தான், நல்ல நண்பன் தான் எனக்கு இருக்கணும். உறவு எல்லாம் உறவு, எல்லாரும் உறவு தான். என் உறவு காலையில் நேசிக்கும், மத்தியானம் கோச்சுக்கும். நான் ரைட், நான் அதை எதிர்பார்ப்பெல்லாம் விலகி நிற்கிறேன், முடிவெடுப்பான். அந்த வீடு ஃபஸ்ட்டு ட்ரீமில் வரும், அது பகல் கனவு காண்பா வேலைக்கு வரும்போது. இதை பாட்டு ப்ரொடியூசர் கேட்டார், என்ன பகல் கனவுனா பழிக்காதும்பாங்களே, எல்லா சீரியலையும் எடுத்து அந்த கோயிலை காட்டுவாங்க, சாமி போட்டு சக்ஸஸ் வெற்றி அப்படின்லாம் சொல்லி ஆரம்பிப்பாங்க. அப்புறம் 100 எபிசோடோட முடிச்சிருவாங்க.
ம்.
இதெல்லாம் சும்மா. அப்புறம் நிறைய நடந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. நான் ஒரு டிவியில் இன்னொரு டிவியில் பண்ணும்போது அந்த டிவியினுடைய தலைவருக்கு வந்து இது குறிப்பிட்ட கோயிலை பிடிக்கும், சாமியை பிடிக்கும், அங்கே ஒரு எபிசோடு ஃபுல்லாக அதை பற்றி புகழ்ந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை பார்த்துட்டு கடுப்பாயிட்டாங்களாம், இதெல்லாம் யார் பண்ண சொன்னா அப்படின்ட்டு. இதெல்லாம் அல்ல உலகம். நான் சொன்னேன், ஒருத்தி என்ன கனவாக இருக்கும், கனவு காணவே நேரம் இல்லை, வீட்டுக்கு வந்தால் வரல, அந்த வேனில் போகிறப்ப தூங்குறாள், அப்போ தான் வருது அவளுக்கு. அவள் சொல்லுவான், என்னடி பகல் கனவு காண்றப்பா அப்படின்னு அந்த தீபா கேரக்டர் கேட்கும், உஷா கேட்பா, பல்லு போயிடும்.
உஷா.
அப்போ நீ கனவு முக்கியம் இல்லை, பிரேக் அடிச்சான்ல முன்னாடி பல்லு போனால் கல்யாணமே உனக்கு பிரச்சனையாயிடும் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிப்பா. அந்த கனவுல எப்படின்னா ஒரு வீடு வந்தது, அதே வீடை கட்டிட்டு தான் அந்த நண்பன்கிட்ட சொல்லுவா. பிஃபோர் கிளைமேக்ஸ் முன்னாடி இந்த வெளியில வரும்போது தான் பேசுவாங்க, சொல்லுவாங்க, இதே மாதிரி ஒரு கனவு கண்டேன், எப்படி நீங்கள் இதை டிசைன் பண்ண, அதே மாதிரியா இருந்ததுன்னு கேட்பான். அதே மாதிரி தான்.
அதை நான் கட்டி முடிச்சிட்டேன்ட்டு இப்போ வீட்டுக்குள்ளே வந்தால் உறவுகள்லாம் முரண்பட்டு நிற்கும்.
சொத்த பிரிங்க.
சிஸ்டர் வந்து சிஸ்டர் எதுக்கு கோவப்படுறான்னே தெரியல, இவ எல்லாம் செஞ்சிருப்பா, ஆனால் அவள் திரும்ப திரும்ப இவளை கோவப்பட்டுட்டே இருப்பாள். இன்னொரு தம்பி ஒரு என்ன காரணம்னா, தனக்கான சகோதர சகோதரிகளாக ஒரு வீட்டில் இருந்த வரைக்கும் சரி, அவங்களுக்கு இன்னொரு குடும்பம் இன்னொரு சூழல் வந்த பிறகு இவ விலகிட்டாங்கன்றது கூட இவளால் அப்பதான் புரியும். இடையில இடையில கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் முழுவதுமாக நம்ம அந்த உறவுலேருந்து துண்டிக்கப்பட்டோம் அப்படின்னும் போது அவ சொல்லுவா, இல்லைம்மா ஏமா அவ நான் கிளம்புறேன், நீங்க இருங்க, ஏன்னா என்னால் இந்த இறுக்கத்தில் இருக்க முடியாது, உங்களால் ப்ராப்பர்ட்டியாக பார்க்குறவங்களுக்கு அது ஓகே, நீங்கள் இருங்க, நீங்களே எடுத்து பண்ணுங்கும் போது அவ சொல்லுவா, நான் சொல்றது வந்து வீடுங்கிறது வந்து கான்கிரீட்டு தான், வெறும் கான்கிரீட்டு தான். இதில் உயிர்ப்பு வரணும்னா அதில் ஒரு பிரியமும் அன்பும் இருக்கணும், நேசமும் இருக்கணும். இது எதுவுமே இல்லைன்னா எவ்வளோ பெரிய அரண்மனையும் வேஸ்ட். அதனால நான் போறேன்ட்டு அவ அந்த வீட்டை விட்டு வெளியேறிடுவான். வீட்டை விட்டு வெளியேறி வரும்பொழுது தான் அந்த நண்பன் வந்து அவன் ஏற்கனவே அவன் எங்கேயும் போக முடியாமல் சுற்றும் போது ரெண்டு பேரும் சந்திப்பாங்க. சந்திக்கும் போது அவன் சொல்லுவா, அப்போ அதில் அவன் எழுதுவான். அந்த நேரத்தில் நான் எழுதுனது, ஏன்னா கடைசியில் ஒன்று எழுதணும்னா டைலாக் கடைசியில் தான் எழுதுனேன், அந்த இடத்துல உட்காந்து தான் எழுதுனேன்.
தேவதை அந்த மாதிரி வார்த்தைகள்லாம்.
ஆமாம், இல்லை எனக்கு என்னன்னா நான் போகிறேன், எனக்கு ரொம்ப போகணும்னு எண்ணம் இல்லை, பட் தோழி அவ சரியாக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் போகிறேன். ஆனால் எப்படி நல்லா இருக்க போறா அப்படிங்கும்போது எனக்கு பெரிய கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனாலும் கடவுள்னு ஒன்று இருந்ததுன்னா அதனால் உலகில் உள்ள எல்லா கடவுள்களும் அவிக்கு அந்த தோழியை சுற்றி காவல் இருக்கட்டும் குலதெய்வங்களாய் அப்படின்னு நான் எழுதியிருப்பேன். ஏன்னா சும்மா சைனத்தில் இருக்கிற விஷ்ணு எந்திரிச்சு அருவாள் எடுத்து வச்சுக்கிட்டு நிற்கணும், பார்வதியோட உட்காந்துருக்க சிவனும் பாடி கார்டாக இருக்கட்டும், வெறும் குல தெய்வங்கள் ஐயனார் இல்லை, உலகில் உள்ள அத்தனை தெய்வங்களும் அவளை சுற்றி காவலன் இருக்கட்டும், அப்படி இருக்கணுன்ற அந்த கற்பனையை அதில் ஒரு இதாக எழுதியிருப்பேன். அது கொஞ்சம் மறந்து போச்சு எழுதுறது. எழுதிட்டு அந்த அப்படியே எந்திரிக்கும் போது திரும்ப பார்ப்போம். என்னன்னா நான் ஒரு நட்பை தள்ளணும் எனக்கு எண்ணம் இல்லை, ஃபோர்ஸ்டாக மற்றவங்களுக்காக பண்ணுறேன். ஆனால் எண்ணம் எனக்கு இல்லாத பொழுது அது திரும்ப வந்து இணையுது. அதுக்கப்புறம் தான் அவள் ஒரு கனவு வச்சுருந்தா இல்லையா, சக உயிர்களுக்காக சக மனுஷங்களுக்காக அதை நோக்கி அவங்க கிளம்புறாங்கன்றதோட அது எண்டு வரும். இந்த கிளைமேக்ஸை வந்து அப்போ நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தாலும் சாதாரண குடும்பம் இன்னும் எப்படி குடும்பம் ஒரு பக்கம், இவ ஒரு பக்கம், கல்யாணமே ஆகலை அவளுக்கு. இந்த கல்யாணத்தை பண்ண சொல்லி படுத்துவானுங்க பாருங்க, ஐயோ லெட்ரு வரும், அவிக்கு ஒரு திருமணம் செய்யுங்க, இல்லை என்றால் நான் ஏன் தொல்காப்பியனை செய்ய வேண்டியது, ஐயோ அது என்ன சொல்கிறோம் கண்டென்ட், இல்லை என்றால் அவளை அவரை பண்ணியிருக்கலாமே.
எங்களுக்கு ஏத்த மாதிரி கதையை மாத்துங்க அப்படின்றது.
என்னன்னா கல்யாணமே பெண்ணுடைய வாழ்க்கையினுடைய முடிவாகவும், அதாவது அதுதான் அது அடைஞ்சிட்டா முடிஞ்சிருச்சு அப்படின்னா இல்லை, திருமணம் எப்படி ஒரு ஆணுக்கு வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான பங்கா மட்டும்தான் இருக்கு, பெண்ணுக்கு வந்து அது ஒரே பங்கா இருக்கு அப்படிங்கிறது தான் அதை உடைச்சு அதில் சொன்ன விஷயம். ஆனால் அது லேட்ரான் பார்த்துட்டு இப்போ பார்க்க பார்க்க அவங்களுக்கு இன்னும் அது ரொம்ப பிடிக்குது.
எஸ், அதனாலதான் இப்ப வரைக்கும் எல்லாருக்குமே பார்க்க தோணுது. இன்னொரு விஷயம் என்னன்னா சார், இப்பெல்லாம் படம்லாம் கூட கொஞ்சம் எமோஷனலா ஃபேமிலி டிராமா அப்படின்னு வந்துச்சுன்னா என்ன சீரியல் மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. பட் சீரியல்லையே
எனக்கு ஒரே விஷயம் சொல்லிடுறேன், குறுக்கிடுறேன் சாரி.
இல்ல இல்ல
அதாவது நீ என்ன எங்கே இருக்க, நீ தங்கியிருக்க வீட்டில் எங்கே இருக்கு? உங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன பெட்ரூம் செவரில் தானே கட்டியிருக்காங்க, உங்கள் அம்மா தானே காஃபி தர்றாங்க.
வீட்ல.
சாமி, உங்கள் அம்மா காலையில் எழுந்திரிச்சு திட்டுறாங்கல்ல, உங்கள் அக்காவை திட்டுறாங்க, நீ ஒன்றை திட்டுற, உங்கள் அக்கா ஒன்றை திட்டுவா, அப்புறம் சந்தோஷமாக இருப்பீங்க, மாமா வருவார், அத்தை வருவார், இதெல்லாம் மாறி இருக்கா? இது எப்படின்னா கதை மட்டும் என்ன திடீர்னு வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயோ எப்படி போக முடியும்? குடும்ப கதைகளும் வரணும். ஆனால் இந்த சீரியலில் சொல்கிற மாதிரி அபத்தமாக இல்லாமல் நிஜ குடும்ப கதைகளாக எப்படி இருக்கும் அந்த உணர்வுகள். குடும்பம்னு மட்டும் இல்லை, ஒரு ரெண்டு உயிர்கள் இருக்குல்ல, அதில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்குது. இப்போ அதனால இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, உங்களுக்கு நல்ல விஷயங்களை நம்ம கொடுக்கல. அது சினிமாவுடைய தவறு தான். சினிமாவில் இன்றைக்கி இருக்கிற தமிழ் சினிமாவுடைய தவறு தான் அது. இது சில படம், சில உறவுகள் கொடுத்தா எக்ஸ்ட்ரீமாக கொடுக்குறது. இந்த இது அண்ணன் தங்கச்சி பாசம், பாசமலர், இது அப்புறம் கிழக்கு சீமையில், இதெல்லாம் நல்ல படங்கள் தான். ஆனால் அதீதமாக இருக்கும். இப்போ அது குறைவாக இருக்கும். இதை தாண்டி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோடைய ரிலேஷன்ஷிப்பில் வேற ஒரு கிளாஸ் இருக்கும், அதை சொல்கிறது இல்லை. ஏன்னா அவன் சொல்கிறது இது ஈஸி, இது ட்ராமா பண்ணிட்டு போகிறது. தாய்மாமன் சீரு சுமந்து வரான், நல்லா இருக்கு, எல்லாம் ஓகே. இந்த தாய்மாமன் கேரக்டர் இப்போ வந்து நிறைய இருக்கு. ஆனால் பொல்யூட், அது நிறைய இதாக இருக்குது, பொல்யூட் ஆயிருக்கு. இப்போ நான் எப்படி அந்த படம் பார்க்குறேன், தாய்மாமன் சீர் கொடுக்குறான், தங்கச்சிக்கு செய்யறான், எல்லாம் நல்ல விஷயம்தான். நான் என்ன சொல்கிறேன், அதுவே பெண்களை அடிமைப்படுத்துகிற ஒரு விஷயமா இல்லையா? அவளை கல்யாணம் பண்ணி இங்கே கொடுத்தாச்சு, நான் செய்கிறேன் உனக்கு சீரு, நீ எதுக்கு அவன்கிட்ட கேட்குற, ஏய் நீ எதுக்கு உங்கள் அண்ணன்ட்ட கேட்குறேன்னு. இதை டிசைட் பண்ணுறது யாரு? ரெண்டு ஆண். இதுவே ஒரு அபத்தமான விஷயம்தான். ஆனால் இதை தாண்டி சில உணர்வுகள் இருக்குல்ல சினிமா, அவங்க லைஃப்பில் ஒரு நகர்ப்புறத்தில் இருக்குல்ல, அப்புறம் சிட்டி ஒன்று இருக்கும், கிராமம் இருக்குது, இடையில சின்ன சின்ன நகர்ப்புறம்லாம் இருக்குது. அதெல்லாம் எங்கே இருக்குது? நம்ம ஊரில் இருக்கிற அதை படமாக்குறது இல்லை. இது மாதிரி நிறைய விஷயங்கள் அது புரியலை. அதனால தான் அவங்க வந்து ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்துட்டா சீரியல் அப்படின்னு ஒரு தன்மை.
சீரியல்லன்றாங்க. ஓகே. ஆனா இப்ப இருக்க சீரியல்ல வந்து இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. அதாவது சீரியல்ல வந்து புடிக்காம கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க ஸ்டார்டிங்ல. அதுக்கப்புறம் தான் அவங்க 2 பேருக்கும் பிடிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா இது நிறைய சீரியல் இப்ப பார்க்க முடியுது. டெம்ப்ளேட்டாவே இருக்கு.
நல்லதே இல்லையே அது.
ம்.
நல்ல சீரியலில் நல்ல விஷயமே சொல்லலையே முக்கால்வாசி. அப்புறம் என்ன நீங்கள் அதில் பெரிய நீங்கள் எங்கே போய் எதை தேடிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு நல்ல விஷயம் பெரும்பாலுமே சொல்ல முடியலையே. நம்மளாம் ரொம்ப சிரமம். நான்லாம் வந்து ஒரு அங்கங்கே சொருகுவேன், அங்கங்கே சில விஷயங்கள் சொல்லுவேன். ஆனால் எங்கே இப்போ இந்த கதை பண்ணுறோன்னா இதில் எளிமையாக பண்ணணும், ஈஸியாக பொண்டாட்டி அடித்து இது பண்ணுறது இல்லை. இப்போ வன்முறைகள் இருக்குது, ஆனால் அவளுக்கான பேசிக்கிட்டு தான் இருக்கா, பிரச்சனைகளை எதிர்கொள்கிறான், அப்படி தான் காட்டுறோம். இதெல்லாம் ஓவர் ட்ராமான்னு சில விஷயங்கள் இருக்குது. சில சீரியல்ஸ்னால் எல்லா சீரியலும் ஒரே மாதிரி பார்க்க முடியாது, ஓவர் ட்ராமாவாக இருக்குது. அந்த பெண் இன்னும் தீ மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நடக்குது. எங்கள் ஊர்லேயே மிதிக்க மாட்டாங்க. எங்கள் ஊரில் பயங்கர ஸ்மார்ட்டு, ரொம்ப கஷ்டமான விஷயம் எதுவும் பண்ண மாட்டோம். அந்த பட்டுக்கோட்டையின் பேராவூரணி காவடி தூக்குறது நெவர், இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் சாமி கும்பிடுவாங்க. இது இன்னொரு வேற ஒருத்தவங்க பண்ணுவாங்க, நாங்கள் பார்ப்பாங்க. தீ மிதிக்கிறதெல்லாம் இப்போ ரொம்ப கம்மியாயிருச்சு, ரொம்ப ரேரு. அது கூட ஒரு டக்கு டக்குன்னு எல்லாரும் ஓடுவாங்க. இங்கே வந்து அதை எப்படி ஆக்கிட்டாங்கன்னா, அந்த ஹீரோயினை கஷ்டப்படுத்துறதுக்காக தீ மிதிக்க வச்சு அவள் அதில் விழுந்து சாக போகிறா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கதை பண்ணி அப்படி. அதுதான் சொன்னேன். அது அது இப்போ அப்படி இருந்திருந்தா கூட ஏதோ ஒரு காலத்தில் தான் அதிகமாக இருந்தது.
நம்ம கொஞ்சம் நவீனத்துவமாக சொல்லோம்னா அவங்க பார்ப்பாங்க. அதான் சொல்கிறேன், நான் போய் எனக்கு வந்து என்னை கூப்பிட்டு போகிறப்ப எனக்கு 8 வயசுலாம் போய் உதிரி பூக்கள் படம் பார்க்குறேன், பிடிக்குது. எப்படி பிடிச்சதுன்னு தெரியாது. எங்கள் அப்பா கூப்பிட்டு போகிறாரு, வேற படம் இல்லை. நாங்கள் ரஜினியே எங்கள் இப்போ நான் வர்ற காலங்களில் ரஜினியெல்லாம் அப்கமிங்கில் பீக்கில் வர்றாரு. ரஜினி கமல்ன்ற அந்த இதில் தான் நாங்கள் பார்க்குறோம் அந்த ஆரம்ப காலத்தில். எம்ஜிஆர் சிவாஜியெல்லாம் இப்போ கிடையாது, அவுட் ஃபேட் அவுட் ஆகிட்டாங்க. ரஜினி கமல் மேலே வர்ற பீரியடில் நம்ம சினிமா ரொம்ப ஆர்வமாக பார்க்குறோம். பள்ளிக்கூடத்தில் ஒரு சினிமாவுக்கு போகிறது அவ்வளோ கஷ்டம். யாராவது வீட்டில் அப்பா கூப்பிட்டு போனோம், இல்லை அம்மா கூப்பிட்டு போனோம், தனியாக போக முடியாது. அந்த மாதிரி பீரியடில் நம்ம படம் பார்க்கும்போது எங்கள் அப்பாலாம் உதிரி பூக்கள் கூட்டு போனார், பூட்டாத பூட்டுக்கள் கூட்டு போனார். இந்த மகேந்திரன் ஏதோ ஒரு மாதிரி இருக்குது எனக்கு அந்த படம். ஏன்னா என் வயசுக்கு அது ஆனால் பிடிச்சிருக்கு. வெளியில் வந்து பார்க்கும் இன்னும் மைண்டில் இருக்குது. அதுக்கப்புறம் நான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் சேர்ந்தப்ப திரும்ப வந்து மகேந்திரனை சந்திக்க போகிற அளவுக்கு அது உந்துதலாக இருந்தது. போய் அவர் வீட்டில் பேசி அந்த படங்கள்லாம் பார்த்தி உரையாடி இது எப்போ இருந்துச்சு. அப்போ அப்படிப்பட்ட மைண்ட் செட் மக்களுக்கு எதை காட்டுறோமோ அதான பழக்கமாகும். அவ்வளோ அறிவு சார்ந்த மக்களாக இருந்தவங்க எப்படி 50 30 40 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கணும்? ஒரு 30 35 வருஷம் இருக்கணும்னு சொல்லுங்கள், எப்படி இருக்கணும்? இன்னும் மெச்சூர்டாக இருக்கணும். ஆனால் தப்பாக இருக்கு.
மெச்சூர்டா இருக்கணும். ரிவர்ஸ் கியர்ல போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சில விஷயங்கள் வந்து சும்மா மொக்கையாக இருக்கிற விஷயங்கள் பெருசாக பேசப்படுது. அதுதான் சொல்கிறேன், நம்ம எதை காட்டுறோமோ அதுதான் அவங்க ப்ராக்டிஸ் ஆவாங்க.